உண்மையான விஷயங்களெல்லாம் பொய் போன்று காட்டுவதும், பொய்யான விஷயங்களை உண்மை போன்று மெய் போன்று காட்டுவதும், நல்லவர்களை எல்லாம் விலக்கி வைப்பதும், கெட்டவர்களுடைய சகவாசத்தை கொண்டுட்டு வந்து சேர்ப்பதும், போலி மந்திர தந்திர ஆன்மீகவாதிகள் போன்று வேஷம் தரித்த வேடதாரிகளை நம்ப வைப்பதும், அப்படியே பார்க்கறதுக்கு பலமாக அப்படி பக்தி பரவசமாக, நான் தான் இந்த மாவட்டத்திலேயே, நான் தான் இந்த மாநிலத்திலேயே, நான் தான் இந்த பூலோகத்திலேயே ஒரு பெரிய ஆத்ம பெரிய ஒரு பீடத்தை உருவாக்கியிருக்கேன், நான் ஒரு மடாதிபதியாக இருக்கேன், நான் வந்து ஒரு பெரிய சாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையற்ற உண்மையான ஆன்மீகம் நிறைகுடம் தழும்பாதது போன்று இருக்கும். உண்மையான ஆன்மீகம் இடது கைக்கும் வலது கைக்கும் தெரியாது போன்று சேவைகளை செய்யும். உண்மையான ஆன்மீகம் தன்னை மிகைப்படுத்தாமல் இருக்கும். உண்மையான ஆன்மீகம் வேஷம் தரிக்காமல் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. வள்ளலார் ஐயா நிறைய ஆன்மீகத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். அப்படி உண்மையான ஆன்மீகத்தையும் இந்த திசை நடக்கும்போது கேது இவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். சம்பாரிச்ச பணத்தை மொத்தமாக இழக்க வைக்கிறதுக்கு கேது பகவான் வழியையும் காமிச்சு கொடுப்பார். இது எந்த டைரக்ஷனில் நடக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது புத்திகள் வழியாக நடக்கும். அந்த கேது மகாதிசையில் சூரிய பகவானுடைய புத்தி நடக்கும் பொழுது மிக மிக கவனமாக இருக்கணும்.